தூபம் கமலத் துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப் பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். பாசுரத்தின் விளக்கம்: தூய்மையான நேர்த்தியான மாணிக்க கற்களால் இழைக்கப்பட்ட மாளிகை. அதைச் சுற்றிலும் விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கின்றன. நறுமணம் வீசக்கூடிய புகை எங்கும் சூழ்ந்திருக்கின்றது. அங்குள்ள படுக்கையில் கண்ணுறங்கிக் கொண்டிருக்கின்ற மாமன்.